இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளின் ஊடாக. இன்றைய நாளிலும் வெளியாகிருக்கின்ற பத்திரிகைகளுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதலில் ஈழநாடு வாரமலர் பத்திரிகையுடைய பிரதான செய்தி. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்தோர் மீள வர வேண்டும், தமிழரசு கட்சி அழைப்பு, பொது தேர்தலில் கொழும்பிலும் போட்டியிடுவது குறித்து ஆராய்வு. தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணைய வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு தீர்மானம் நிறைவேற்றியிருப்பதாக இன்றைய பிரதான செய்தி இடம்பிடித்திருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தி, ஐந்து பேருக்கு மூன்று வருடங்களில் இருபத்தி ஏழு கோடி செலவிட்ட அரசு, நான்கு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் ஒரு முன்னாள் ஜனாதிபதியின் மனைவிக்கும் மூன்று வருடங்களில் இருபத்தி ஏழு கோடி ரூபாயை கொடுப்பனவாக அரசாங்கம் செலவிட்டிருப்பதாக அந்த செய்தி. தரமைந்து வினாத்தாள் கசிவு, விசாரணைக்கு ஏழு பேர் குழு. கணவாய் பிடிக்க சென்றவர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. கணவாய் பிடிப்பதற்கு கடலுக்கு சென்ற ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். நேற்று சனிக்கிழமை காக்கதீவு கடல் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதே இடத்தைச் சேர்ந்த கனகராசா சுரேஷ்குமார், வயது முப்பத்து ஒன்பது, நான்கு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்திருக்கிறார். திருமலை அம்பாறைக்கு தேர்தலில் விசேட கரிசனை என்கிற ஒரு செய்தி. மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம், இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் உயிரிழப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நடாத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாஹ் கொல்லப்பட்டார். அரசுக்கு சொந்தமான நான்காயிரம் வாகனங்கள் மாயம் என்கிற ஒரு செய்தி. ரணிலுக்கு ஆதரவளித்தோர் பொது சின்னத்தில் போட்டி, சைத்துக்கு பிரதமர் பதவி வழங்க தயாராம். தபால் மூல வாக்கு விண்ணப்பம் நாளை மறுதினம் முதல் ஏற்பு, தேர்தல் ஆணையாளர் அறிவிப்பு. இலங்கைக்கு புதிய முதலீடுகள் அமெரிக்க அரசாங்கம் தயார், அந்நாட்டு தூதுவர் தெரிவிப்பு. பாராளுமன்ற தேர்தல் முதலாவதாக கட்டுப்பணம் செலுத்தியது சுயேட்சை குழு போன்ற செய்திகள் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளை பார்த்தால் நாளைக்குள் வருமான வரியை செலுத்தி முடித்தல் வேண்டும், உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவிப்பு. பாடசாலை விசேட நிகழ்வுகளுக்கு பெற்றோரிடம் பணம் பெறக்கூடாது, கல்வி அமைச்சு அறிவிப்பு. சட்டத்தரணிகள் சங்கத்துக்கு புதிய தலைவர் நியமனம். கொள்கை வட்டி வீதங்களை மாற்றமின்றி பேண முடிவு. அரச கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விற்பனை செய்யப்படும். திருட்டுகளில் ஈடுபட்ட நால்வர் கிளிநொச்சியில் கைது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருவர் பேராசிரியர்களாக உயர்வு என்கிற செய்திகளும். டெலோ மத்திய குழுவை கூட்டுமாறு கோரிக்கை. நூற்று ஒரு மாணவர்களுக்கு சைக்கிள்கள் அன்பளிப்பு வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தில். தீ விபத்தில் ஒருவர் பலி, வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அரசு நிறுவனங்களில் இடம்பெறும் ஊழல்களை கண்டறிய விசேட குழு, பிரதமர் ஹரிணி பணிப்புரை. சர்வதேச புத்தக கண்காட்சியை ஜனாதிபதி அனுர பார்வையிட்டார். அக்டோபர் இருபத்தோராம் தேதி வரை வவுச்சர்கள் செல்லுபடியாகும். அமைச்சர்களின் பொறுப்பு குறித்து அதி விசேட வர்த்தமானி வெளியீடு. கூரிய ஆயுதத்தால் தாக்கி பத்தொன்பது வயது இளைஞன் கொலை. மட்டு சுவிஸ் கிராமம் பயங்கரம், கிராமத்திலே பயங்கரம் என்கின்ற ஒரு செய்தி. கிளிநொச்சியில் நீர் விநியோகத்தை மட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை. பூச்சிக்கொல்லி மருந்துகளை திருடிய போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு மறியல். கற்பிட்டி நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது.
இலங்கை தூதரகங்களில் பணியாற்றும் அரசியல்வாதிகளின் ஆதரவாளர்களை திருப்பி அழைக்க அனுர அரசு தீர்மானம். வடக்கு ஆளுநர் வேதநாயனுக்கு இந்திய துணைத்துவ வாழ்த்து. பெரும் கூட்டணி அமைத்து போட்டியிட ஐதேக திட்டம், சமன் ரத்னபிரிய தெரிவிப்பு. பாடசாலை மாணவர்களுடன் பயணித்து பயணித்த பேருந்து விபத்து, சாரதி உட்பட நால்வர் காயம். கண்டி பதுளை பிரதான வீதியின் பெலிகுலோயா பகுதியில். முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம காலமானார். ஐந்து கையமுத்துக்களுடன் ஒருவர் கைதானார் என்கின்ற செய்தி. இந்திய உயர்ஸ்தானிகர் ரவுப் ஹக்கீம் சந்திப்பு. சாவச்சேரி வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை கூடம் ஆரம்பம். சன்னிதியான ஆச்சிரமத்தால் பல்வேறு உதவி திட்டங்கள் போன்ற செய்திகளும், நாட்டை தூய்மையாக்குவோம் செயல் திட்டம் முன்னெடுப்பு, லயன்ஸ் கழகம் நாட்டை தூய்மையாக்குவோம் எனும் துணைப்பொருளில் கடற்கரை சுத்தமாக்கும் சிரமதான பணியை நேற்று சனிக்கிழமை பருத்தித்துறை தும்பளை கடற்கரையில் முன்னெடுத்தது போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோன்று பல ஆக்கங்கள் இங்கே அரசியல் ரீதியிலான ஆக்கங்களும் காணப்படுகின்றன. இலங்கை தொழிலாளர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. ஐந்து வயது சிறுமி மீது பாலியல் துஷ்பிரயோகம், லுணுகலை ஜனஉதான பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயது நபரை இவ்வாறு சம்பவத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். மரக்கறி விலைகளில் மாற்றம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஜனாதிபதி நிறைவேற்ற வேண்டும், மார்க்சிஸ்ட் லெனினிச கட்சி வலியுறுத்து. யுக்திய நடவடிக்கை நிறுத்தப்படுகின்றது மற்றும் மக்கள் செயல் திட்டங்களுக்கு பங்களிப்பு வழங்க நாம் தயார், சயித் பிரேமதாச தெரிவிப்பு. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது மின்னல் தாக்கம் குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை. ஹெரோயினுடன் பெண் கைது, பதினொன்றாயிரத்தி இருநூறு சிகரெட்டுகளுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் கட்டுநாயக்க விமான நிலையத்தில். இந்த மாதத்தில் இருபத்தைந்து நாட்களில் தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து சுற்றுலாவிகள் வருகை. ஒரு லிட்டர் டீசலை ரூபாய் நூறுக்கு அரசாங்கத்தால் வழங்க முடியும், முன்னாள் அமைச்சர் காஞ்சன சொல்கிறார். காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் வடக்கு கிழக்கு தழுவிய போராட்டம். வாகன இறக்குமதி தடை படிப்படியாக நீக்கப்படும், மத்திய வங்கி ஆளுநர். குழந்தையும் பெண்ணும் வீதி விபத்தில் படுகாயம், குருநாகல் ரிதிகம வீதியில். கிளிநொச்சியில் கவனீர்ப்பு போராட்டம். சர்வதேச சிறுவர் தினமான நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சியிலும் கவனீர்ப்பு போராட்டம் நடைபெற இருப்பதாக அந்த செய்தி. இராணுவ அதிகாரியின் கார் மோதியதில் ஒருவர் மரணம். கொழும்பு கண்டி வீதியின் கம்பஹா ஜக்கல நகருக்கு அருகில் போன்ற செய்திகள் காணப்படுகிறது. அது இன்றைய நாளுக்குரிய ஏழு நாட்டு பத்திரிகையுடைய செய்திகள். அடுத்து உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
இன்று உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக தமிழ் தேசிய தேசிய கூட்டமைப்பிலிருந்து பிரிந்தோரை மீள் மீளிணைக்க அழைக்கிறது தமிழரசு என்று. கடந்த தேர்தலில் வீட்டு சின்னத்தில் கூட்டமைப்பாக போட்டியிட்ட பின்னர் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் வந்து இணையுமாறு தமிழரசு கட்சியின் மத்திய குழுவால் நேற்று அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. கட்டமிட்டப்பட செய்தியாக விரிவுரையாளர்கள் இருவர் பேராசிரியர் பேராசிரியர்களாக உயர்வு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் இருவர் பேராசிரியர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். பல்கலைக்கழக பேரவையின் மாதாந்த கூட்டம் நேற்று சனிக்கிழமை துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் இடம்பெற்றுள்ளது என்ற செய்தியும், அரசு திணைக்களங்களில் நாலாயிரம் வாகனங்கள் மாயம், காணாமல் காணாமலாக்கப்பட்டோருக்காக கிளிநொச்சியில் போராட்டம். அக்டோபர் முதலாம் திகதி காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை வலியுறுத்தி கிளிநொச்சியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் இந்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும், பாடசாலை நிகழ்வுகளுக்கு பெற்றோரிடமிருந்து பணம் வாங்காதீர்கள், கல்வி அமைச்சு கண்டிப்பு. கட்டமிடப்பட்ட செய்தியாக சாதாரணதன பெறுபேறு நேற்றிரவு வெளியாகியுள்ளது. கல்வி பொது சாதாரண பெறுபேறுகள் நேற்றிரவு ஒரு மணி அளவில் வெளியாகியுள்ளது என்ற செய்தியும், புலமை பரிசில் பரீட்சை வினா வினாத்தாள்கள் கசிந்தமை விசாரிப்பதற்கான குழு போன்ற செய்தியும், வெல்கம வெல்கம காலமானார். இலங்கையின் முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம காலமாகியுள்ளார். உடல்நலக் குறைவால் கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த அவர் தனது எழுபத்தி நாலாவது வயதில் நேற்று காலமாகியுள்ளார் என்ற செய்தியும், உட்பக்க செய்திகளாக ஐயாயிரம் மில்லியன் கடன் வாங்கிய ரணில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இருபத்தி ஆறு மாதங்களுக்குள் குறைந்தபட்சம் ஐயாயிரத்தி நூற்றி பதிமூன்று பில்லியன் ரூபாய் உள்நாட்டு கடன்களை பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேங்காய் திருடர்கள் தப்பியோட்டம் என்று காணியொன்றில் தென்னை மரங்களில் இருந்து தேங்காய்களை பிடி பிடுங்கிக் கொண்டிருந்த திருடர்கள் அயலவர்கள் விரட்டியடிக்கின்ற பொழுது தப்பியோடியுள்ள தப்பியோடியுள்ளார்கள் என்ற செய்தியும், நாட்டை தூய்மையாக்குவோம் வடமராட்சியில் செயற்திட்டம், லயன்ஸ் கழகத்தின் நாட்டை தூய்மையாக்குவோம் எனும் துணைப்பொருளில் கடற்கரையை சுத்தமாக்கும் சிரமதான பணி நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு மாணவர்களுக்கு பல்கலைக்கழக வாய்ப்பு இழப்பு என்ற செய்தியும், எரிபொருளுக்கான வரி நீக்கம் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்று முன்னாள் அமைச்சர் கோரிக்கை போன்ற செய்திகளையும் தாங்கியிருக்கின்றது.
ஆம், நாங்கள் தொடர்ச்சியாக தினக்குரலுடைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பொது தேர்தலை சந்திக்க வாருங்கள், பங்காளி கட்சிகளுக்கு தமிழரசு அழைப்பு, வடகிழக்கிற்கு வெளியேயும் போட்டியிட யோசனை, இளைஞர்கள் பெண்கள் ஆற்றல் உள்ளோருக்கு வாய்ப்பளிப்போம் என்கிறவாறு அந்த செய்தி. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பொது தேர்தலை சந்திப்பதற்கு கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கட்சி கட்சிகளை புன்முறுவலுடன் வினயமாக அழைப்பதாக தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் கூறியிருப்பதாக இன்றைய பிரதான செய்தி தினக்குரலே இடம் பிடித்திருக்கிறது. தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என விரும்புகிறேன். தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இயங்கும் கட்சிகள் ஒன்றிணைந்து பொது தேர்தலை சந்திப்பது தொடர்பில் பேசினால் அது தொடர்பாக பொது கட்டமைப்புடன் பேசி தீர்மானம் எடுப்போம் என சி வி விக்னேஸ்வரன் தெரிவிக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி. புலமைப்பரிசில் பரீட்சையை மீள நடாத்துவதா இல்லையா ஆராய ஏழு பேர் கொண்ட குழு நியமனம். பாடசாலை கொண்டாட்டங்களுக்கு பெற்றோரிடம் பணம் அறவிட தடை என்கிற செய்தி. காணாமல் போயுள்ள அரசு வாகனங்கள் விசாரணைகள் ஆரம்பம். கடந்த காலங்களில் ஆயிரக்கணக்கான அரசு வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இறுதி அறிக்கை நீதிமன்றில் சமர்ப்பிப்பு. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் ஈடுபட்டிருந்த தொல்லியல் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவின் இறுதி அறிக்கை முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் வழக்கு மீண்டும் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது.
முன்னாள் ஜனாதிபதிகள் பிரமுகர்களின் பாதுகாப்பு அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் நாளை கலந்துரையாடல். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரமுகர்களுக்கான பாதுகாப்பு குறித்து மேற்கொள்ளப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக நாளை கலந்துரையாடல் ஒன்று நடைபெற இருக்கிறது. பொதுத் தேர்தலில் பொது சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானித்துள்ளோம், ரணில் ஆதரவு கட்சிகள் குழுக்கள் அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களை ஒன்றிணைத்து பொதுத் தேர்தலில் பொது சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார் என்றும் ஒரு செய்தி. பாடசாலை நேரங்களில் கனரக வாகனங்கள் பயணிக்க தடை போன்ற செய்திகளும் இன்றைய தினக்குரலிலே முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அதே போன்று கணவாய் தொழிலுக்கு சென்ற மீனவர் மரணம் ஏற்கனவே பார்த்த செய்தி. யுக்திய நடவடிக்கை நிறுத்தப்பட்டுள்ளதா? யுக்திய நடவடிக்கைகளுக்காக விசேட கடமையாற்றிய போலீசார் அனைவரையும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் கடமைகளிலிருந்து விடுவிக்குமாறு பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டிருப்பதாகவும் அந்த செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் வலம்புரியினுடைய செய்திகளை.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான செய்தி, இலங்கையின் அபிவிருத்திக்கு வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை கொண்டுவர தயார் என்று இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் வெளியிட்டுள்ளார். இலங்கையின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு புதிய வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை கொண்டு வருவதற்கு அமெரிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க வர்த்தக சம்மேளனத்தின் வருடாந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்திருந்தார். பிரிந்து சென்றவர்கள் வந்திணையுங்கள், பங்காளி கட்சிகளுக்கு தமிழரசு கட்சி அழைப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணையுமாறு பங்காளி கட்சிகளுக்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மூன்று ஆண்டுகளில் ரூபாய் இருபத்தி ஏழு கோடி செலவு. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஏழு ரூபாய் கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. எரிபொருள் விலையை குறையுங்கள், ஜனாதிபதியிடம் கஞ்சன வேண்டுகோள். தமிழ் தேசிய பொதுக்கூட்டமைப்பு தனிநபர்கள் கொண்ட அமைப்பு வவுனியா கூட்டத்தில் கருத்து முரண்பாடு. கட்டமிடப்பட்ட செய்தியாக காப்போத்த சாதாரண பரீட்சையின் பெறுபவர்கள் வெளியாகியுள்ளன. பாலைதீவு கடலில் கணவாய் பிடிக்கச் சென்ற குடும்பஸ்தர் மரணம். பாலைதீவு கடலில் கணவாய் பிடிக்கச் சென்ற குடும்பஸ்தர் நேற்று உயிரிழந்துள்ளார். காக்கைதீவு ஆனைக்கோட்டையைச் சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான கனகராசா சுரேஷ்குமார் வயது முப்பத் முப்பத்தி ஒன்பது என்பவரே உயிரிழந்துள்ளார். இருபாலையில் விபரீத முடிவெடுத்தவர் உயிரிழப்பு. யாழில் கன்றுத்தாச்சி பசுவினை இறைச்சிக்காக வெட்டி வெட்டிய மூவர் கைதாகி மறியலில். யாழில் கன்றுத்தாச்சி பசு பசுவினை இறைச்சிக்காக வெட்டிய மூவர் கைதாகி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் அதிகாலை பொன்னாலை கிருஷ்ணன் கோயிலுக்கு பின்புறமாக உள்ள புதர் ஒன்றினில் வைத்து ஐந்து மாதம் கர்ப்பிணியான பசுமாட்டை சிலர் இறைச்சிக்காக வெட்டியுள்ளனர் என்ற செய்தியோடு இன்றைய வலம்புரி பத்திரிகை காணப்படுகின்றது.
இவைதான் நாங்கள் இன்றைய நாளிலே நான்கு பத்திரிகைகளுடைய பிரதான செய்திகளாகவும் முக்கிய செய்திகளாகவும் இருந்த செய்திகளை பார்த்திருந்தோம். அடுத்து ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.